மும்பை அணி அடுத்த வருஷம் என்ன பண்ண போறாங்க, யாரெல்லாம் ரிட்டன்ஷன் பண்ண போறாங்க, யாரெல்லாம் வெளியில விட போறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களை கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே அதை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது மும்பை வந்து யார் யாரெல்லாம் அடுத்த வருஷம் வச்சிருப்பாங்க, யார் யாரெல்லாம் வெளியில் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. மும்பை ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள். வேறு எந்த டீமோட ரிட்டன்ஷன் வீடியோ யாரெல்லாம் தக்க வைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, எந்த டீம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் போடுங்க. அந்த வீடியோ மேக் பண்ணி நம்ம போட்டுடலாம். ஓகே, நம்ம மும்பையை பற்றி பேச ஆரம்பிச்சிடலாம். அதாவது இந்த சீசன் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். டஃப் லக், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டாவது ஓவரை பற்றி நான் திரும்பி பேச விரும்பலை விரும்பலை ஏன்னா ப சாட்னர் இல்லை ஹர்திக் பாண்டியா போட்டிருந்தா டாப்லி போடுறது இப்போலாம் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஃபைனல் வந்திருக்கலாம், மேபி கப்பு கூட ஜெயிச்சிருக்கலாம். ஜிடிக்கும் அதே மாதிரி தான், அவங்களுக்கு வந்து ஜாஸ் பட்லர் இருந்திருந்தாரு அப்படின்னா நேரம் அவங்களுமே வந்து ஃபைனல் வந்திருக்கலாம். சிஎஸ்கே கூட தோக்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுமே ஃபைனல் வந்திருக்கலாம். அதனால் எல் what if அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடந்து போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் மும்பையை பொறுத்தளவு இந்த சீசன் வந்து சூப்பராக நல்லாவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தோத்தாலுமே அடுத்தடுத்து வரக்கூடிய மேட்ச் எல்லாமே ஜெயிச்சு டாப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் சீசன் வந்து கண்டிப்பாகவே வந்து ஒரு கம்பேக் கொடுக்கணும், வேற மாதிரி போகணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் கண்டிப்பாகவே இறங்குவாங்க. அது கேப்டன்சி மாற்றம் இருக்குது, ரோஹித் சர்மா தான் மீண்டும் கேப்டன் வருவார் அப்படின்ற ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, அது பார்க்கணுன்னா செக் பண்ணி பாருங்கள். அதனால் வந்து அதை பற்றி நான் ஃபுல்லாகவே பேசியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ரிட்டன்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மா கண்டிப்பாகவே இருப்பார், ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், அப்புறமேட்டு இவர் திலக் வர்மா நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு, அதனால் அவருமே வந்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் போல்டு, பூம்ரா இவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே அந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க. வெளியில் விடணும்னு அவங்க நினைக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வில் ஜாக்ஸை வந்து கண்டிப்பாகவே விட்டுருவாங்க. அவர் சில பேர் சொல்கிறாங்க அவர் ஒரு ஓப்பனரு, இல்லைங்க அவர் ஃபினிஷரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அவரை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆல்ரவுண்டராக வந்து ஒரு அஞ்சே கால் கோடி போட்டு பார்த்தீங்கன்னா மும்பை அணி வந்து அவரை எடுத்திருந்தாங்க, அஞ்சு கோடி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு. அவர் வந்து ஒரு சில மேட்ச் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார், ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஒரு இருபது ப்ளஸ் ரன்னை பார்த்தீங்கன்னா அவரால் சத்தியமாக அடிக்கவே முடியல. ப்ரெஷர் சுச்சுவேஷனில் வந்து கண்டிப்பாக அவர் ஆடவே முடியல. எப்போதும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் விக்கெட் போச்சு அப்படின்னா அவரை வந்து இறக்கி விட்றாங்க. பவர் பிளேக்கு அப்புறமேட்டுனா சூர்யா கொண்டு வராங்க. சூர்யா எந்த சுச்சுவேஷனில் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிடுறாரு. ஒரு ஐம்பது ப்ளஸ் அடிச்சிடுறாரு, இருபத்தஞ்சு ப்ளஸ் கன்ஃபார்ம் அடிச்சிடுறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் கேரண்டியாக வந்து சொல்லவே முடிய மாட்டேங்குது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து அவரை தூக்கிறதுக்காக தான் பார்ப்பாங்க. அப்புறமேட்டு பவுலர் வந்து தீபக் சகார் அவர்கள், அவர் வந்து சென்னையில் நம்ம இருக்கும்போதே வந்து ஆஃப் மேட்ச் வரைக்கும் அவ்வளோ சூப்பராக போட்டு கொடுத்துருப்பாரு. போட்டு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த இன்ஜுரி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் போயிருப்பார். சென்னை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண பவர் பிளேயில் ஓவர் போகிறது, பவர் பிளேயில் அவர் தான் கில்லி ஓவர் நல்லா போட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளுமே எடுப்பார். கடைசி டயத்தில் பார்த்தீங்கன்னா சோக் ஆகிட்டு இந்த மாதிரி இன்ஜுரி கன்சர்னால வெளியில் போயிடுவார். அதெல்லாம் சென்னையுமே ரொம்ப அவஸ்தப்பட்டாங்க. அதனால தான் அவர் வந்து வெளியிலையுமே விட்டுருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த சீசன் பதினாலு மேட்ச் அவர் ஆடினதே வந்து இறைவன் புண்ணியண்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராகவே ஆடி இருந்தார். அப்படின்னு கடைசி டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரி ஆனனால வெளியில் போயிட்டாரு. அவருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது கோடி இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணாங்க. இவங்க ட்ரை பண்ணதெல்லாம் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடராஜன், புவனேஸ்வர் குமார், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணாங்க. ட்ரெண்ட் போல்டு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு வந்து முடிவில் தான் இருந்தாங்க. நம்மளுக்கு பூம்ரா வந்து பதினோரு ஓவருக்கு மேலே போட்டுருவாரு, இல்லை அங்கே வந்து ஓவர் கிளி கிளின்னு கிளிதுன்னா முன்னாடியே பூம்ரா கொண்டு வா அப்படின்ற மாதிரி செம்மையாக பிளான் பண்ணிட்டாங்க. ட்ரெண்ட் போல்டு சூப்பராக அவங்களுக்கு வந்து பவர் பிளேயில் விக்கெட் எடுத்து கொடுத்துட்றாரு. இன்னொருத்தன் வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா தீபக் சகாரையும் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இன்ஜுரி கன்சர்ன் வந்து கண்டிப்பாக இப்போ நீங்கள் எடுத்து பாருங்க, இந்த பஞ்சாப் மேட்ச்சில் அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா டாப் லீக் பதிலாக கண்டிப்பாகவே குரூசியல் ஓவர் போட்டு விக்கெட்டுகளுமே எடுத்திருந்திருப்பாரு. கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர் விக்கெட்டை கூட எடுத்திருந்திருப்பாரு. உங்கள் ஃபைனல் கூட போகிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும். அதில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் ரொம்பவே முக்கியம். ப்ரெஷர் ஹேண்ட்லாம் கரெக்டாக பண்ணுவார். அப்படி இருக்கும்போது அவரை வந்து கிளைமேக்ஸ் டயத்தில் நம்ப முடியல. சென்னைக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து மும்பைக்கு நடத்தி விட்டுட்டாரு. அதனால வந்து கண்டிப்பாக அவர் மேலே ஒரு கண்ணு இருக்கும், அவரையுமே எடுத்து வெளியில விடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மெகா ஆக்ஷன் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். மெகா ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது கோடியோட பர்ஸில் வந்து பாதி பேர்த்த ரிட்டர்ன் பண்ணிட்டு போய் உட்காந்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து ஒரு எட்டு கோடி பத்து கோடியெல்லாம் ரேரு. எட்டு கோடி ஆறு கோடிக்கு மேலே யாருமே வந்து கையே தூக்கவே முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட எவன்ட்டையுமே காசு இருக்காது. அதிகபட்சம் வந்து பல்க் பிளேயரை வெளியில விட்டாங்கன்னா மட்டும்தான், அதை ட்ரேட் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு காசுகள் இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாகவே தீபக் சகரை விடுவாங்க. அப்புறம் Will Jacks இவங்களே விட்டாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட வந்துடும். அப்புறம் அல்லா ஹசன் ஹாஃபர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை எடுத்திருந்தாங்க. அவருக்கு இன்ஜுரி அப்படின்றனால பார்த்தீங்கன்னா அவர் வரவும்ல ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்தாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை. அவர் ஒரு நாலரை கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவரையுமே எடுத்திருந்தாங்க. இது ஓவராலாக பார்க்கும்போது அவர் சின்ன சின்ன பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜித் இந்த டாப்லேயெல்லாம் ஒரு லேக் கணக்கில் தான் எடுத்திருப்பாங்க. சத்யநாராயண ராஜு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீமில் வச்சிருந்திருப்பாங்க. நெட்ஸில் வந்து பால் போகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு சில பிளேயர்கள்லாம் அவங்க விட்டாங்க அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது கோடி வந்து மும்பை கையில் வந்து கண்டிப்பாகவே இருக்கும். அடுத்த சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூரை வந்து நல்லாவே ட்ரெயின் பண்ணுவாங்க. அஸ்வினி குமாரையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ட்ரெயின் பண்ணி வந்து ஒரு டாப் வந்து பிளேயராக வந்து செட் பண்ணி ஒரு ஸ்பின்னருக்கு வந்து கரண் சர்மா இருந்த இடத்துல என்ன பண்ணியோ அதை பண்ணு. மொதல் மேட்ச்ல வந்து சென்னைக்கு எதிராக வந்து விக்கெட்டுகளையுமே எடுத்திருந்தார். அது நீ நல்லா பண்ணு அவரையுமே உள்ளே கொண்டு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமாரையும் ஒரு பவர் பேக் பவுலராக வந்து வச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரீட்டைன் பண்ணிப்பாங்க. இவங்க என்ன எதிர்பார்க்க போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஜானி பேர்ஸ்டோ வந்து ஒரு கம்மி விலையில கிடைக்கிறாரா, ஒரு அஞ்சு கோடிக்குள்ளே கிடைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ட்ரை பண்ணுவாங்க. சப்போஸ் ஜானி பேர்ஸ்டோ கிடைச்சிட்டாரு அப்படின்னா இவங்களுக்கு பலம், இன்னொரு ஒரு நஷ்டம் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அவரை ட்ரை பண்ணுவாங்க. அப்புறமேட்டு ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு ஹிட்டராகவும் ட்ரை பண்ணுவாங்க, இல்லாட்டி ஒரு ஒன் டவுன் கூட ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கிலையுமே போவாங்க. அப்புறமேட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார் பவுலர் யாராச்சும் கிடைக்கிறாங்களா? இப்போ ரிச்சர்ட் கிளீசன் வந்து வந்தார், ஒரு மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பவர் பேக் பர்ஃபார்மன்ஸோட யாராச்சும் ஒருத்தர் இருக்காரா? இப்போ மார்க் ஹென்ரி எல்லாம் வந்து ஆல்ரெடி மும்பை கண்ணு வச்சிருப்பாங்க.
சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி விக்கெட்டுகள் எடுத்தார். இன்ஜுரி கன்சர்னால தான் அவர் வரல. கேமரோன் கிரீன் இந்த தடவை இன்ஜுரி கன்சர்னால தான் வரல. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கன்சர்னோட பார்த்தீங்கன்னா மும்பை அணி வந்து ஆக்ஷனுக்கு போவாங்க. அந்த ஜானி பேர்ஸ்டோட என்ன மைனஸ் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா, ஓப்பனிங் அவர் சூப்பராக பண்ணி கொடுக்குறாரு, அவரும் ரோஹிட்டும் பண்ணுறாரு. ரியான் ரிக்கில்டன் அதே வேலையை தான் பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது அவரை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒன் டவுன் இறக்கி விடுவீங்களா இல்லை ஓப்பனிங் இறக்கி விடுவீங்களா? சப்போஸ் அவர் வந்து ஒன் டவுன் இறக்கி விடுறீங்க அப்படின்னா ஸ்கையை வந்து நம்பர் ஃபோருக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள்லாம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டரை கொண்டு வந்து ஒரு பவுலிங்க்கும் ஒரு ஸ்பின்னரில் வந்து ஃபாஸ்ட் பவுலராக எடுத்துகிட்டு வரதான் வந்து மும்பை வந்து பார்ப்பாங்க. ஜானி பேர்ஸ்டோ பொறுத்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிட்டாரு அப்படின்னா அவரே பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ள வந்து தூக்கிட்டு வந்து போட்டுருவாங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா அவருக்கு நிறைய டீம்கள் வந்து போட்டி போடும். அவர் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிக்கிறக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, இரநூத்தம்பதுலேயும் சோக்கானால ஆவார். அதனால தான் வந்து இந்த சீசனே வந்து அன்சோல்டும் ஆனார். பஞ்சாப்ல சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ஓரளவு பார்த்தீங்கன்னா டீசெண்டாகவே பண்ணி கொடுத்தாரு. அவர் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மும்பைக்கு வந்து எப்போதும் அவர் மேலே ஒரு கண் இருக்கும். அதனால் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்த எல்லா பிளேயரையும் பார்த்தீங்கன்னா அதிக விலைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஜானி பேர்ஸ்டோ உள்ளே கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க. இதில் இன்னொரு ஒன்று என்ன சிக்கல் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். எஸ்ஏ டுவெண்ட்டியில் ஜேஎஸ்கே அதாவது சிஎஸ்கேக்காக பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ அவங்க டீமில் வந்து ஆடிட்டு இருக்காரு. அதனால் அவங்களுமே பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ டெவன் கான்வே வெளியில் விடுறாங்க அப்படின்னா ஜானி பேர்ஸ்டோ தூக்கி ஓப்பனிங்கில் போட்டு விட்டாங்க, ஆயுஷ் மாத்திரையும் அவரும் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா வேற மாதிரி தரமான சம்பவமாக இருக்கும். அதெல்லாம் அவங்களுமே ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லையும் இப்போ கேகேஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குமே ஓப்பனிங்கில் பிரச்சனைகள் இருக்குது. இவர் டீகாக்கை நம்புனாங்க பார்த்தீங்கன்னா இது பண்ணல. ஆனால் எல்லா டீமுமே வந்து ஜானி பேர்ஸ்டோ எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வந்து மும்பை அணி வந்து எவ்வளோ சூப்பராக எல்லா வருஷமும் வந்து மினி ஆக்ஷனாக இருக்கட்டும் மெகா ஆக்ஷன் வந்து கரெக்டான பிளேயர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வந்து ஒரு ஆயத்தை பண்ணி ஈடுபடுவாங்க. இந்த சீசன் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த சீசன் என்ன பண்ண போகிறாங்க இருபத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து மும்பை அணிலேருந்து வெளியில் விடணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கேப்டன்சி இதுவே தொடரலாமா இல்லை வந்து அது எதுவும் மாற்றங்கள் பண்ணலாமா நினைக்கிற விஷயங்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.